திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மூல முண்டகனு பூதி மந்திர பராபரன் சுடர்கள் மூணு மண்டலகதார சந்திமுகமாறு மிந்திர தரு உந்தளமேல் மூதுரம் பலவர் பீடமந்த முமிலாத பந்த ஒளியாயிரங்கிரண மூணு மிந்து ஒளிர் சோதி விண்படிக விந்து நாதம் ஓலம் என்று பல தாள சந்தமிடு சேவை கண்ட முதை வாரி உண்டுலகிற் ஏழு கண்டு விளையாடி இந்து கதிரங்கி சூலம் ஓடு மந்த கலிகாலொடுங்க நடு தூணில் தங்க வரிஞான வன்கயிறு மீதணைந்து சத கோடி சந்திர ஒளி சந்தியாதோ சூலியந்தரி கபாலி சங்கரி புராரி அம்பரி குமாரி எண்குண சுவாமி பங்கி சிவகாம சுந்தரி யுகந்த சேயே சூர சங்கர குமார இந்திர சகாய அன்பர் உபகார சுந்தர குகாய நுண்சுருதி ஓல முன்ற நடனங்கொள்வேலா சீல வெண்பொடியிடாத வெஞ்சமணர் மால வெங்கழுவில் ஏறும் என்று பொடி நீரிடுங்கமல பாணி சந்திரமுக கந்தவேளே தேவரம்பயமுதீன மங்கை தருமான நைந்த புய தீர சங்கர தியாகர் வந்துரை நலூரமர்ந்து வளர் தம்பிரானே.